என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. டே 5Aல வந்து பாத்தீங்கன்னா மொத உறுப்புல எத்தனை பேர் இருக்காங்க, கடைசி உறுப்புல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கொடுத்துட்டு மொத்தம் எத்தனை வரிசை இருக்கு அப்படின்னு கேட்பான். அதுக்கு Shortcut பார்த்தாச்சு. அடுத்தது 5 பில வந்து பாத்தீங்கன்னா மொத வரிசையில் எத்தனை பேர் உக்காந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கொடுத்துட்டு இருப்பான். கடைசி வரிசை கொடுக்க மாட்டான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு 21வது வரிசையில் எத்தனை பேர் உக்காந்துட்டு இருப்பாங்க, 30வது வரிசையில் எத்தனை பேர் உக்காந்துட்டு இருப்பாங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கும் நம்ம Shortcut பார்த்தாச்சு. இப்ப 5Cல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா மொத வரிசையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு கொடுத்துருவான், கடைசி வரிசையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு கொடுத்துருவான். இதுல மையத்துல எத்தனை பேர் உக்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த டைப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 10th new புக்ல தான் இருக்கு. ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் 2 எக்ஸாம்ல கேட்டுட்டான். 2 கேள்விகள் புது புக்ல இருக்குது. மொத்தம் 5 கேள்விகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளா தான் சொல்லி கொடுக்க போறேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. ஆல்ரெடி 5Aவும் Bயும் பார்த்தவங்களுக்கு இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, 2 செகண்ட்ல ஆன்சர் போட்டுற முடியும். முதல்ல நான் கொஸ்டின் படிக்கிறேன், அதுக்கப்புறம் இது எப்படி போடலாம் அப்படின்றத பார்த்துக்கலாம். 73வது கேள்வியை பாருங்க. 4, 7, 10, எக்ஸெட்ரா 118 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பை காண்க அப்படின்னு 2020 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லயும் 10th new புக்லயும் இந்த கொஸ்டின் இருக்குங்க. அதாவது என்ன சொல்றான்னா, மொத லைன்ல 4 பேர் உட்காந்துட்டு இருக்காங்களாம், ரெண்டாவது லைன்ல 3 பேர் உட்காந்துட்டு இருக்காங்களாம், இப்போ மூணாவது லைன்ல 10 பேர் உட்காந்துட்டு இருக்காங்களாம். இதே மாதிரி கடைசி லைன்ல 118 பேர் உக்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டான். ஓகேவா? இதுல என்ன கேட்கிறான்னா, இப்ப மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு எனக்கு தெரியாது, இதோட மையத்துல எத்தனை பேர் உக்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்கான். புரியுதுங்களா கொஸ்டினு? ரைட். அது என்ன சார் மையம் புரியலையே அப்படின்னு கேட்டா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு புரியறதுக்காக நான் என்ன பண்றேன், மொத்தம் 5 வரிசை இருக்குன்னு வச்சுங்களேன். 1வது வரிசை, 2வது வரிசை, 3வது வரிசை, 4வது வரிசை, 5 வரிசை இருக்குதுங்க. உங்க ஒரு கிளாஸ் ரூம்ல 5 வரிசை இருக்கு, ஒரு பஸ்ல ஒரு 5 வரிசை இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 5 வரிசை. இதுல மையம் எதுவா இருக்கும்? மையம் எதுன்னா 3வது வரிசை தான் மையம் வரிசை. கரெக்டா? இதுக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்கறாங்க. புரியுதுங்களா? மொதல் வரிசையில 2 பேர் இருக்கிறாங்க, அஞ்சாவது வரிசையில வந்து 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா மையம் வந்து 3வது வரிசை இல்லையா, அதுல எத்தனை பேர் இருக்காங்க? இப்படி தாங்க கொஸ்டின் கேட்டிருக்கான். அப்ப நம்ம என்ன பண்ணணும் இந்த கேள்விக்கு? ரொம்ப சிம்பிள், 2 ஸ்டெப்பு தான், மேல முடிஞ்சு போச்சு. முதல்ல இங்க வந்து பார்த்தா மொதல் வரிசை 4, ரெண்டாவது வரிசை வந்து பார்த்தீங்கன்னா 7, மூணாவது வரிசை 10, கடைசி வரிசை 18, 118ன்னு சொல்லிட்டான். கரெக்டா? அப்போ மொத்தம் எத்தனை வரிசை இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். மொத்தம் எத்தனை வரிசைன்னு கண்டுபிடிச்சிட்டா அதோட மைய வரிசை எதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். புரியுதுங்களா? புரியுது. அப்போ மொத்தம் எத்தனை வரிசை இருக்கு அப்படின்னு பார்க்கறது ரொம்ப ஈஸிங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல இது ஒரு கூட்டுத்தொடரான்னு பார்க்கணும். ஆல்ரெடி கொஸ்டின்ல கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டான். இருந்தாலும் எனக்கு ஒரு விஷயம் தேவை. அதாவது இங்க பாருங்க, ரெண்டாவது உறுப்பை மொத உறுப்பால கழிச்சு வரக்கூடிய விடையும் மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிச்சு வரக்கூடிய விடையும் சமமா இருந்தா அது வந்து கூட்டுத்தொடர். கரெக்டா? இப்ப பாருங்க, 7ல 4 போனா 3ன்னு வரும். கரெக்டா? 10ல 7 போனா 3ன்னு வரும். சரிங்களா? அப்போ இங்க பாத்தீங்கன்னா 3 3ன்னு சமமா வந்துருச்சு. அப்ப இது ஒரு கூட்டுத்தொடர். ரைட். இப்போ நமக்கு Shortcut டுக்கு போக போறோம். Shortcut என்னன்னா, இங்க டிஃபரன்ஸ் எடுத்து வந்த வேல்யூ 3ன்னு இருக்கு இல்லையா, அந்த எண் மொத என்ன வரணுங்க. 4 இருக்கிற இடத்துல 3ன்னு வரணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒரு எண்ணை நீங்க கூட்டலாம் கழிக்கலாம், தப்பே கிடையாது. சரிங்களா? நான் என்ன பண்றேன், இந்த 4 3ஆ மாத்தணுங்க. 4 நான் 3ஆ மாத்தணும்னா என்ன பண்ணலாம், 1 கழிச்சிட்டா 4ல 1 கழிச்சிட்டா 3ன்னு மாறிடும். ஒரே ஒரு உறுப்புல மட்டும் ஒரு நம்பரை கழிக்கிறதோ கூட்டுறதோ கூடாதுங்க. அப்படி செஞ்சா அது வந்து கூட்டுத்தொடரே மாறிடும். அதனால நீங்க எந்த நம்பர் வேணாலும் கூட்டுங்க, எந்த நம்பர் வேணாலும் கழிங்க, ஆனா எல்லாத்தா கூடயும் கழிச்சிடணும். அப்படி கழிச்சாதான் உங்களுக்கு என்னவாகும், அது ஒரு கூட்டுத்தொடராகவே இருக்கும். சரியா? புரியுதா? அப்படி என்ன பண்றேன், எல்லா நம்பரும் அப்படியும் ஒன்று கழிச்சிடுறேன். சரிங்களா? First step. அப்புறம் என்ன பண்றேன், எதுக்கு நான் கழிக்கிறேன், எனக்கு இங்க டிஃப்ரென்ஸ் 3 வந்துச்சு இல்லையா, அந்த எண் வரணும். ஒருவேளை டிஃப்ரென்ஸ் 6ன்னு வருதுன்னா இப்போ நீங்க 4 6ஆ மாற்றணும். ஓகேவா? ஸோ என்ன டிஃப்ரென்ஸ் வருதோ அந்த எண் மொதல் எண்ணா மாற்றணுங்க. ஓகே, அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? அப்போ 4ல 1 போனா 3, 7ல 1 போனா 6, 10ல 1 போனா 9, அப்போ 118ல 1 போனா 117. ஓகேவா? இப்போ நல்லா கவனிங்க, டிஃப்ரென்ஸ் வந்து 3 வந்துச்சா, அதே எண் மொதல் எண்ணா வந்துருச்சு. அப்படி வந்துருச்சுன்னா டைரக்டா அந்த 3 கடைசி நம்பரா கூட வகுத்துருங்க. அப்படி வகுத்தா என்ன சார் ஆகும், மொத்தம் எத்தனை வரிசை இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம், மொத்த உறுப்புகள். புரியுதா? அப்ப நான் 3 ஃபர்ஸ்ட் வகுத்துறேன். சரிங்களா? First step. அப்போ ஓர் 3 3, இது 3 3 9 வருமா, 11ல 11ல 9 போச்சுன்னா மீதி 2ன்னு இருக்கும், பக்கத்தில் போடுங்க. அப்போ 9 3 27. சரிங்களா? அப்போ மொத்தம் 39 வரிசை இருக்குங்க. ரொம்ப ஈஸி. இது வரைக்கும் புரியுதா? தெளிவாக புரியுது. பாருங்க, நான் ஒரு பெருசாக ஸ்டெப்லாம் போடலங்க. கொஸ்டின்ல இருக்கிற வேல்யூ எழுதிக்கிட்டேன், டிஃப்ரென்ஸ் எடுத்தேன், அந்த எண்ணை மொதல் எண்ணா மாற்றினேன், மாற்றிட்டு மொதல் எண் வந்துருச்சுன்னா அப்படியே டைரெக்டாக ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு வகுத்துட்டேன். சரிங்களா? வகுத்து எனக்கு 39 கிடைக்குது. இதற்கான விடை இது என்னன்னா மொத்தம் உறுப்புங்கள்ங்க, அதாவது மொத்த வரிசை. ஓகேவா? ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இருக்குங்க, மொத்தம் 39 வரிசை இருக்கு. இதுல மைய வரிசை என்ன, அவ்வளோதாங்க. அவ்வளோடா, இது எப்படி சார் கண்டுபிடிக்குது மைய வரிசை அப்படின்னு கேட்டா ஒன்றும் இல்லை. இதை பாருங்க, ஜஸ்ட்டு இதை பாதியா மாத்துருங்க. மையம் கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப ஈஸி.
ஜஸ்ட்டு நீங்கள் பாதியாகவே மாற்றிட்டா உங்களுக்கு மையம் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அது அப்போ 39ல் பாதி 19.5 சார், கரெக்டா? அதாவது 19.5 கரெக்டா? புரியுதுங்களா? 39 பாதி ஆக்கணும். இந்த 39 பாதி ஆக்குனா எனக்கு 19.5ன்னு வருது. இந்த புள்ளி 5ன்னு வந்தா அதை முழுசா மாத்துங்க. அதாவது 19.5ன்னு இருக்கு, இதை முழுசா மாத்தினா என்ன ஆகும்? 20. அவ்வளோதாங்க. இதான் மைய உறுப்பு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? ஸோ 19.5ன்னு வருது. இதை நான் ரவுண்டாக மாற்றிட்டேன். அப்போ மையம் வந்து 20. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ நான் மைய உறுப்பு கண்டுபிடிச்சிட்டேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ நான் மைய உறுப்பு கண்டுபிடிச்சிட்டேன். இந்த கொஸ்டின்ல மைய உறுப்பு என்னன்னு கேட்டால் 20ன்னு போட்டு போயிடலாம். ஆனால் இவன் என்ன கேட்குறான்னா, அந்த 20 மைய உறுப்பு 20ன்னு சொல்றீங்க இல்லையா, அங்கே எத்தனை பேர் உக்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. அப்போ என்ன சார் பண்ணணும்னா ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே பாருங்க, நம்ம இந்த கணக்குலேயே வரும். நம்ம வந்து எப்படி மாடிஃபை பண்ணியிருக்கோம்? 3 6 9 அப்படின்னு தானே மாடிஃபை பண்ணோம். இந்த நம்பர் முதல் எண் 3 இல்லையா, அந்த 3 இந்த 20 கூட பெருகிடுங்க. 20 3 என்னங்க வரும்? 60ன்னு வருங்க. அவ்வளோதான் ஆன்சரா சார்னு கேட்டால் இருங்க, 60 கரெக்ட். முதல் எண் 3ன்னு வந்தா, ரெண்டாவது எண் 6ன்னு வந்தா, மூணாவது எண் 9ன்னு வந்தா மையத்தில் இருக்கிற எண் 60 கரெக்ட். ஆனால் நான் என்ன பண்ணேன், இங்க பாருங்க, கொஸ்டின்ல 4 7 10ன்னு தான் கொடுத்துருக்கான். நான் வந்து மொத்த உறுப்புகள் கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், -1 எல்லா கூடயும் சேர்த்துருக்கேன். ஏன் சேர்த்தேன்? எனக்கு வந்து 3ன்னு வரணும், டிஃப்ரென்ஸ் எடுத்தால் 3 வருது, அந்த எண் மொதல் எண்ணா வரணும். அதனால எல்லா நம்பராக கூடயும் 1 கழிச்சிட்டேன். அப்போ இங்க நீங்க 1 கழிச்சிங்க இல்லையா, அந்த 1 இந்த 60 கூட கூட்டிடுங்க, 61 ஆன்சர். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ புரியுதுங்களா? இந்த இடத்துல எதுவுமே நீங்க ஆட் பண்ணல, இல்லை கழிச்சிங்க கூட்டினீங்கன்னா அதை அப்படியே செஞ்சிடணும். புரியுதா? இங்க 1 கழிச்சிங்க, அதனால ஆன்சராக கூட 1 கூட்டிக்கிட்டேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ 61 எங்கிட்ட இருக்கு பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. மறுபடியும் சொல்றோம், ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. ஸோ இதே நீங்க ஃபார்முலா கூட ரொம்ப சிரமமா இருக்கும். ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு தான். புரியுதுங்களா? இன்னொரு கணக்கு சொல்றேன், தெளிவா புரிஞ்சுப்பீங்க. சரிங்களா? அடுத்தது 74வது கேள்வி. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரிங்களா? எதுக்கு சார் இந்த ஆல் செலக்ட் பண்ணும் அப்படின்னு கேட்டா, இப்போ நான் வீடியோ எப்போ போடுறேன்னு எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல. நான் போட்ட அடுத்த செகண்டே உங்களுக்கு வந்து WhatsAppல மெசேஜ் வர மாதிரி யூடியூப்லேருந்தே உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. இந்த மாதிரி மின்னல் வேகக்கணிதத்தில் வீடியோ போட்டிருக்காங்கன்னு. நீங்கள் அங்கேயே ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஃபியூச்சர் வேணும்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிடுங்க. பக்கத்திலே பெல்லு மாதிரியே ஒரு ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஃபஸ்ட்டு ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டா நான் என்ன வீடியோ போட்டாலும் அடுத்த செகண்ட் உங்களுக்கு வந்துருங்க. புரியுதா? புரியுதுப்பா, சூப்பர். அடுத்தது 74வது கேள்வி என்ன கொடுத்துருக்கான்னு பாருங்க. இது 2018 TNPSCல கேட்டிருக்கான். சரிங்களா? அந்த காலத்திலே கேட்டிருக்காங்க. 6, 13, 20, 216 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பு காண்க. ஸோ மிடில் டேர்ம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரைட். முதல்ல இங்க பாருங்க, இவன் கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டான். ஃபர்ஸ்ட் என்னன்னா 6, அதுக்கப்புறம் 13, அதுக்கப்புறம் 20, அதுக்கப்புறம் 216. இது எப்படி சொல்லலாம்னா, முதல் வரிசையில் 6 பேர் உக்காந்துட்டு இருக்காங்க, ரெண்டாவது வரிசையில 13 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, மூணாவது வரிசையில 20 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க, கடைசி வரிசையில 216 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா மையத்துல எத்தனை பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க? இதான் கேள்வி. புரியுதுங்களா? அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட். அப்ப முதல்ல என்ன பண்ணோம், இவன் கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டான், எனக்கு இந்த வித்தியாசம் எடுக்கிற நம்பர் வேணும். அதாவது ரெண்டாவது உறுப்பை மொதல் உறுப்பால கழிக்கணும், மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கணும். இப்படி கழிச்சு வரக்கூடிய விடை சமமா இருந்தா அது ஒரு கூட்டுத்தொடர். அந்த எண் எனக்கு வேணும். அப்ப 13ல 6 கழிங்க. 13ல 6 கழிச்சா 7ன்னு வரும். கரெக்டா? 20ல 13 கழிங்க, 7ன்னு வரும். ஸோ 7 7 சமமா வந்துருச்சு. அப்போ இது ஒரு கூட்டுத்தொடர். கொஸ்டின்ல கூட்டுத்தொடர் சொல்லிட்டான், பட் இந்த நம்பர் எனக்கு வேணும். என்ன வந்துச்சு? 7. இந்த 7ன்ற எண் மொத எண்ணா மாறணுங்க. புரியுதா? 7ன்ற எண் மொத எண்ணா வரணும். ஆனா கொஸ்டின்ல 6 தான் கொடுத்துருக்கான். அப்ப என்ன பண்ணலாம்னா, ஏதாவது ஒரு எண்ணெய் எந்த நம்பர்னாலும் கூட்டலாம் கழிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் ஆன்சர் போடும்போது அதை பார்த்து செய்யணும். சரிங்களா? நல்லா கவனிச்சுட்டு வாங்க. அப்புறம் என்ன பண்ணுறேன், எல்லா நம்பராக கூடயும் 1 கூட்டிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இப்போ 6ங்குது, இப்போ இது 7ன்னு மாறணும். அப்போ 1 அப்படியே கூட்டிக்கலாமா? ரைட்டுப்பா. ஸோ எல்லா நம்பராகடையும் கூட்டணும், அப்போ தான் அது கூட்டுத்தொடராக இருக்கும். அப்போது 6ன்ற இடத்துல 1 கூட்டினா 7ன்னு மாறும், 13ன்ற இடத்துல 1 கூட்டினா 14ன்னு மாறும், 20ன்ற இடத்துல 21ன்னு மாறும், இந்த 216ன்றது 217ன்னு மாறிடும். சரிங்களா? ஸோ இது எதுக்கு செய்கிறோன்னு கேட்டால், இது வந்து நான் என்ன பண்ண போறேன்னு கேட்டால் மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க போறேங்க. புரியுதுங்களா? ஏன்னா மொத்தம் எத்தனை வரிசை இருக்குன்னு கண்டுபிடிச்சாதான் மையம் என்னன்னு கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? அப்போ மொத்தம் எத்தனை வரிசை இருக்குன்னு கண்டுபிடிக்க, இப்போ மொதல் எண் இங்க டிஃப்ரென்ஸ் எடுத்து வந்த எண் வந்துருச்சு 7ன்னு. அந்த 7 அப்படியே 217ல வகுத்துருங்க. வகுத்தா எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ 1 7 7, 3 7 21, 1 7 7, அப்போ 31 வரிசை இருக்குங்க. ஸோ முடிஞ்சிருச்சு. இது 5 7 கிளாஸில் இது ஒரு கொஷினாகவே கேட்பான், மொத்தம் எத்தனை வரிசை இருக்குன்னு. சரிங்களா? ஸோ 31 வரிசைன்னு முடிச்சிட்டேன். ஓகேங்களா? இது வரைக்கும் புரியுதுங்களா? ரைட், இருங்க இதை அழிச்சு விட்டுறேன், ஏன்னா அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இது ஏன்னா போன கணக்குது. ஓகே, இப்போ மொத்தம் 31 வரிசை இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு. இதோட மையத்தை கண்டுபிடிக்கணுங்க. மையத்தை கண்டுபிடிக்கணும் ஒன்றும் கிடையாதுங்க, வகுத்தல் 2ன்னு போட்டுருங்க, அதை பாதியாக மாத்துருங்க, வேற ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. 31 வரிசை இருக்கு, இதோட மையம் நான் கண்டுபிடிக்கணும், அந்த எண்ணை அப்படியே பாதியாக மாத்திருங்க. அதாவது 30ல பாதி 15, 15ன்னு வருமா? 15 அரை, கரெக்டா? இந்த மாதிரி அரை வந்துருச்சுன்னா இதை முழுசா மாத்திங்க, 16 உறுப்பு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ மையம் வந்து 16. இதுவும் ஒரு கொஸ்டினா கேட்பான், மைய நம்பர் என்ன அப்படின்னு கேட்டானா 16ன்னு டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதா? இது வரைக்கும் தெளிவா புரியுதா? சூப்பருங்க. இப்போ பாருங்க, மொத்த வரிசை 31ன்னு கண்டுபிடிச்சிட்டேன், அதோட மையம் 16ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ அதுல எத்தனை பேர் உக்காந்துட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். அது ரொம்ப ஈஸி. என்னன்னா இப்போ முதல் எனக்கு நம்ம மாடிஃபை பண்ணது 7ன்னு வந்துச்சு இல்லையா, அந்த 7 அப்படியே இதாக கூட பெருக்கிடுங்க, அவ்வளோதாங்க. 16 7 என்ன, அவ்வளோதான் போடுங்க. 16 7 வந்து பார்த்தீங்கன்னா 212. சூப்பர்பா, 212, சாரி 112, மன்னிச்சுங்க, 112. சூப்பர். ஸோ உங்களுக்கு பெருக தெரியலனா முதல்ல இந்த இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. ஏன்னா 16 கூட 7லாம் பெருக தெரியாது சார், ஏன் சார் குழப்பறீங்க அப்படின்னு கேட்டால், இங்கே 16 கூட உங்களுக்கு 7 பெருக தெரியலனா 15 கூட 7 பெருகிடுங்க. 15 கூட 7னா எப்படி சார் அப்படின்னு கேட்குறீங்களா? அங்கே பாருங்க, நான் உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேங்க. ஸோ 15 கூட ஃபஸ்ட்டு 7 பெருக்கிறேன் மனசுலேயே, சரிங்களா? ஸோ 15 கூட 7 பெருக்கணும்னா இந்த 7ல் அப்படியே ஒரு 0 போட்டுங்க, ஓகேவா? 70ன்னு மாறிடும். அதை பாதி ஆக்குங்க. 70ல் பாதி 45ன்னு வரும், கரெக்டாக? 45 35 35, கரெக்டாக? 35ன்னு வரும். இதை அப்படியே கூட்டுங்க, 5 95ன்னு வருங்க. சூப்பர். இப்போ 15 கூட 7 பெருக்கிட்டேன், புரியுதா? 15 கூட 7 பெருக்குன்னா என்ன என்ன நீங்கள் பெருகிறீங்களோ அதை 0 போட்டு அப்படியே அதை பாதி ஆகி கூட்டிங்க. அப்போ 7 வந்து 15ஆல பெருக்க போகிறேன், ஒரு 0 போட்டுக்கிட்டே 70ன்னு ஆயிடுச்சு. அதை பாதி ஆகிற 35ன்னு வரும், கூட்டுங்க 95ன்னு வரும். Super, right. இப்போ எனக்கு என்ன பெருக்கணும்? 16 கூட தான் பெருக்கணும், கரெக்டா? அப்போ 16 கூடனா கூடவே ஒரு 7 கூட்டிங்க, முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இந்த நம்பர் நீங்கள் அந்த ஒரு நம்பர் விட்டுருக்குல்ல, 15 கூட தான் 7 பெருகினேன். அப்போ நான் 16 கூட பெருகினா ஒரு 7 கூட்டினா போதும். அப்போ 95 கூட 7 கூட்டினா 100 என்ன 12ன்னு வருமா? ரைட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பெருகு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். சரி, இப்போ 112 கரெக்டாக சார்னு போய் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தப்பாக தாங்க இருக்கும். ஏன் சார், என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து இந்த டிஃப்ரென்ஸ் 7ன்னு வந்துச்சு இல்லையா, அது அந்த டிஃப்ரென்ஸ் 7ஆக தான் நம்ம மாற்றணும். கொஷினில் 6, 13, 20 தான் கொடுத்துருக்கான். நான் என்ன பண்ணேன், 7ன்னு மாற்றிக்கிட்டேன். 7 மாற்றத்துக்கு என்ன பண்ணேன், எல்லா நம்பரோடையும் ஒன்று கூட்டினேன். கரெக்டாக இது மிஸ் பண்ணுறாதீங்க. அப்போ அந்த ஒன்று கூட்டினேன் இல்லையா, அந்த ஒன்று கழிச்சிருங்க. அப்போ இதில் ஒன்று கழிச்சா 111 ஆன்சர். சரிங்களா? எதை கூட்டுறீங்களோ அதை ஆன்சரோட கழிச்சிடணும். ஓகேவா? எத்தனை நபர்கள் உக்காந்துட்டு இருக்காங்கன்னு ஒரு கொஷின் கேட்டாவே நீங்க என்ன பண்ணணும், ஏதாவது நம்பரை கூட்டி இருக்குமா கழிக்கிறோமான்னு பாருங்க. எதை செய்றீங்களோ அதை செஞ்சிருங்க. ஐ மீன் இப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தகவலும் ஒன்று கூட்டணும்னா அங்கே ஒன்று கழிச்சிடணும். இதே வந்து ஒன்று கழிக்கிறேன்னா அங்கே கூட்டிக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ 111 ஆப்ஷன் ஏல பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரிஜினல் கேள்விங்க, ரொம்ப ஈஸி. சரிங்களா? மறுபடியும் சொல்கிற ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு முறை புரியலனா கூட இந்த கிளாஸ் அப்படியே இன்னொரு முறை பாருங்க, தெளிவாக புரியும். சரிங்களா? ஆயிடுச்சு இல்லாமா? ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்க. 75வது கணக்கு ஹோம்ஒர்க்குங்க. என்ன கேட்குறான்னா 3, 6, 9, 12, எக்ஸட்ரா 111 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், இது வந்து கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டான். இருந்தாலும் நீங்கள் ரெண்டாவது உறுப்பு மொதல் உறுப்பால் கழிக்கணும், மூணாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்பால் கழிக்கணும். சேம் நம்பராக வரணும், அந்த எண் மொதல் எண்ணாக வரணும். சப்போஸ் இதில் வந்து அதே எண் வந்தால் பிரச்சனையே இல்லை. சரிங்களா? ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு 3ன்னு வருதுன்னு வச்சுங்க, மொதல் எண் 3ஆ இருந்தால் கணக்கு ரொம்ப ஈஸி, வேலையே இல்லை, கடகடகடன்னு போட்டுடலாம். சரிங்களா? ஸோ புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறத. ஸோ நான் சொன்ன ரெண்டு ஸ்டெப்பு ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆப்ஷன் ஏ 57ஆ, பி 37ஆ, சி 54ஆ, டி 35ஆ அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நான் வெரிஃபை பண்ணிடுவேன். அடுத்தது 76வது கேள்வி. சரிங்களா? இந்த 76வது கேள்வி வந்து 10th new புக்கில் இருக்குங்க. இதில் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்ன்றது நான் ஆன்சர் போடும்போது சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, பெருசாக இல்லை. ஏன்னா இங்கே பாருங்க, இதெல்லாம் மைய உறுப்பு ஒன்று தான் வந்துச்சு. இந்த டைப்ல 2 வரும். சரிங்களா? அது எப்படி சார் அப்படின்னு நான் சொல்கிறேன், கவனிங்க. இப்போ முதல் வந்து இந்த கணக்கு நான் சொல்லிட்டு அந்த மைய உறுப்பு பற்றி பேசுகிறேன். 9, 15, 21, 27, எக்ஸட்ரா 183 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பை காண்க. சரிங்களா? ரைட். இப்போ முதல் என்ன பண்ணோம், 9, 15, 21. அதாவது மொதல் வரிசையில் 9 பேர் இருக்காங்க, ரெண்டாவது வரிசையில் 15 பேர் இருக்காங்க, மூணாவது வரிசையில் 21 பேர் இருக்காங்க, கடைசி வரிசையில் 183 பேர் இருக்காங்க. அப்படின்னா நடு உறுப்புல நடு வரிசையில எத்தனை பேர் இருப்பாங்க, இதான் கேள்வி. அப்ப இவன் கூட்டு தொடர்னு சொல்லிட்டான், ஆனா எனக்கு டிஃப்ரென்ஸ் எடுக்கிற நம்பர் தேவை. அப்போ ரெண்டாவது உறுப்பை மொத உறுப்பால கழிக்கணும், மூணாவது உறுப்பை ரெண்டாவது உறுப்பால கழிக்கணும். இப்படி கழிச்சு வரக்கூடிய விடை சமமா இருந்தா அது ஒரு கூட்டுத்தொடர். அப்ப 15ல 9 போனா என்னங்க வரும், 6ன்னு வரும்.
21ல் 15 போனால் 6ன்னு வரும். ஸோ இப்போ சமமாக வந்துருச்சு. இது ஒரு கூட்டுத்தொடர். சரி, நெக்ஸ்ட் என்னன்னா இங்கே என்ன நம்பர் வருது? 6. அந்த எண் தான் மொதல் எண்ணா வரணுங்க. அப்படி வந்தால் எனக்கு Shortcut ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். சரிங்களா? அதுக்காக நான் என்ன பண்ணுறேன், இப்போ மொதல் எண் வரணும். அப்போ நான் என்ன பண்ணலாம், இப்போ 9 இருக்குது, 9 நான் 6ஆக மாற்றணும். என்ன பண்ணலாம், 3 கழிச்சிடலாம். நீங்களே பாருங்க, 9ல் -3 போனால் 6ன்னு வரும். நான் சொல்லிட்டேன், கூட்டுத்தொடர் பொறுத்த வரைக்கும் ஒரு எண்ணில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு எண்ணை கழிச்சிங்கன்னா எல்லாத்தா கூடயும் கழிச்சிடணுங்க. இருங்க, நான் ரெட்டில் மாற்றிக்கிறேன். ஸோ 3 கழிங்க, 3 கழிங்க, இங்கேயும் 3 கழிங்க, அவ்வளோதான். நீங்கள் எல்லா நம்பரெல்லாம் கழிக்க வேணாம். ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு கழிச்சிருங்க போதும். ஏன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அப்போ 183ல் 3 கழிச்சா 180ன்னு வருங்க. ரைட். இப்போ பாருங்க, நான் மொத எண் இங்கே டிஃப்ரென்ஸ் எடுத்த எண் வந்துருச்சு. வந்துட்டா இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட்டு மொத்தம் எத்தனை உறுப்புன்னு கண்டுபிடிக்கணும். மொத்தம் எத்தனை உறுப்புன்னு கண்டுபிடிச்சாதான் மையத்தை கண்டுபிடிக்க முடியும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த மொதல் எண் எடுத்து போயிட்டு 180ல் வகுத்துருங்க. சரிங்களா? லாஸ்ட் எண்ணில் வகுத்துருங்க, வேற ஒன்றும் இல்லை. அப்போ 1 6 6 2 6 12 3 6 18 30ன்னு வருது சாமி. சூப்பர். ஸோ அப்போ மொத்தம் 30 வரிசை. இது முடிஞ்சிருச்சா? ரைட். அப்போ மொத்தம் 30 வரிசை இருக்கு. இதில் மையம் வேணுங்க. இதில் எப்படி மையம் 15ன்னு வருது? அதாவது மையத்தை கண்டுபிடிங்கன்னா என்ன நம்பரோ அதை பாதியாக மாத்திருங்க. பாதியாக மாத்தினா 15ன்னு வருது. இப்போ 15ன்றது மையமா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. என்ன சார் சொல்றீங்க, மையம் இல்லையா, அது எப்படி அப்படின்னு கேட்குறீங்களா? நல்லா கவனிங்க. இப்போ 1 2 3 4 5 6 வரிசை இருக்குங்க. ஓகேவா? இப்போ இதோட மையத்தை கண்டுபிடிக்கணும். மையத்தை கண்டுபிடிக்கணும்னா இப்போ பாருங்களேன், நம்ம இடைநிலை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ முதல் லாஸ்ட் அடிச்சுக்கிறேன். அதே மாதிரி முதல் ரெண்டாவது லாஸ்ட் ரெண்டாவது அடிக்கிறேன், முதல் மூணாவது லாஸ்ட் மூணாவது அடிக்கிறேன். அப்போ மையம் இதுதான். மையத்தில் ஏதாவது நம்பர் இருக்கான்னு கேட்டால் எதுவுமே இல்லை. எப்பவுமே முழு எண்ணா வந்துட்டா, நல்லா கவனிச்சிங்க, இன்னும் சிம்பிளா புரியறதுக்காக சொல்றேன். இந்த 30 பாதியா மாத்துறீங்க. அப்படி 30 நான் பாதியா மாற்றும் போது 15ன்னு முழு எண் வந்தா அது ஒரு எண் மட்டும் சென்டர் நம்பர் கிடையாதுங்க. புரியுதுங்களா? புரியல சார். அதாவது இப்போ இங்க பாருங்க, 1 2 3 4 5 6ன்னு வச்சுட்டேன். இதோட மைய நம்பர் எதுவுமே இருக்காது. நீங்க கூட பாருங்க சென்டர்ல. ஆனா அப்போ சென்டர்ல எதுவுமே வராததால இந்த 3ஐயும் 4ஐயும் மையமா வச்சுக்கலாம். புரியுதா? இதே இங்க பாருங்க, நல்லா கவனிங்க. 1 2 3 4 5 வரிசை இருக்கு. 5 வரிசைன்னா இப்போ மொதல் வரிசை முதல் கடைசி அடிச்சிடுறேன். அதே மாதிரி முதல் ரெண்டாவது கடைசி ரெண்டாவது அப்படியே சுருக்கிட்டே வரேன். மையத்தில் ஒரே எண் வந்துருச்சு. அப்போ மையத்தில் ஒரே எண் வந்தா 3 தான் மையம். ஓகேங்களா? புரியுதா? ஆனால் இதில் பாருங்க, இதே மாதிரி அடிச்சுட்டு வரும்போது மையத்தில் என்ன ஆகல, நமக்கு வந்து மையத்தில் எந்த ஒரு நம்பரும் ஒரே நம்பராக இல்லை. அப்படி இல்லைன்னா அந்த நடுவில் இருக்கிற 2 நம்பரும் மைய நம்பர் தான். புரியுதுங்களா?
அட கடவுளே, புரியுது புரியல சார், என்ன சார் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் பாருங்க தெளிவாக புரிஞ்சுங்க. இப்போ மொத்தம் வரிசை 31ன்னு வச்சுக்கோங்க. 31ல பாதி எவ்வளோங்க? 31ல பாதி 15 அரை. இந்த மாதிரி அரை வந்துருச்சுன்னா நீங்க பாதியா மாத்திட்டு அரை வந்தா இதுக்கு முழுசா மாத்தி 16 தான் மைய நம்பர். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ஓகேவா? ஓகே. இப்போ 30க்கு மொத்த வருஷம் 30ன்றான். அப்ப 30 நான் என்னவா மாத்த போறேன்னு கேட்டா பாதியா மாத்த போறேன். 30 பாதியா மாத்தினா 15ன்னு வந்துருச்சு. முழு என்ன, ஏன்னா இதுல அரை வந்துச்சு பாருங்க, 15ன்னு வந்துச்சு இல்லையா? அந்த மாதிரி அரைலாம் வராம பர்ஃபெக்டா முழு நம்பரா வந்துச்சு பாதியாக்குனா அப்படின்னா 15ம் 16ம் மைய நம்பருங்க. அவ்வளவுதான், ரெண்டு நம்பர். ஓகேவா? தெளிவா புரிஞ்சிருச்சா? அப்ப அதனாலதான் ஆப்ஷன்ல ரெண்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கான். சரியா? இப்ப புரியுதா? புரியுதுப்பா புரியுதுப்பா. இதை நீ இப்படியே சொல்லிருக்கலாமே, 1 2 3லாம் போட்டு ஏயா குழப்புறீங்க, என்னங்க நீங்க அழிச்சு விட்டுறேன், என்ன மொத்தம் அழிஞ்சிச்சா? இல்லை இல்லை, சூப்பர் சூப்பர், ஓகே. இப்போ பாருங்க, மொத்தம் எத்தனை உறுப்பு? 30 உறுப்பு இருக்கு. அப்ப அதை பாதி ஏக்குனா 15. அப்ப 15ம் 16ம் மையம். நீங்க 15 கண்டுபிடிச்சிட்டாவே 16 ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ரைட். இப்போ மைய நம்பர் 15 16ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இது வரைக்கும் புரியுதா? இப்போ 15வது வரிசையிலையும் 16வது வரிசையிலையும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. நம்ம முதல்ல 15 எடுத்துக்கலாம். இதா கூட டைரக்டா அந்த 6 பெருக்கலாமா? கரெக்டா புரியுதுங்களா? அப்போ 6 15 என்ன? இப்போதான் நான் உங்களுக்கு சொன்னேன். இதை பாருங்க, இருங்க, இதை அழிச்சிடுறேன். இதை அழிச்சிட்டா உங்களுக்கு புரியும். இப்போ என்னன்னா முதல்ல 6 கூட 15 பெருக்க போறேன். உங்களுக்கு தெரிஞ்சா பெருக்கிங்க, இல்லை நான் சொல்றேன் பாருங்க. எந்த 15 கூட எந்த எண் பெருக்கிறீங்களோ அந்த எண்ணுக்கு ஒரு 0 போட்டுருங்க. 60. இதை பாதியா மாத்துங்க, 30 கூட்டுங்க, 90. அவ்வளோதான். அட்டே முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? ரைட். அப்போ 6 கூட 15 பெருக்குனா 90ன்னு வருது. இது மைய நம்பரான்னு கேட்டா இது ஒன்று போதும். மைய நம்பரான்னு கேட்டா கிடையாதுங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டா நம்ம முத எண் 6ன்னு மாத்திருக்கோம். எதுக்காக? இங்க டிஃப்ரென்ஸ் 6ன்னு வந்துச்சு, அந்த எண்ணை மாத்திட்டோம். ஆனா கொஷின்ல 9 15 21 தான் கொடுத்துருக்கான். அதுல நான் எல்லா நம்பராக கூடயும் 3 கழிச்சதால தான் எனக்கு 6 வந்துச்சு. அப்ப எனக்கு இதெல்லாம் போட்டு கணக்கு வந்து 90ன்னு வருது. இதுல எல்லா நம்பராக கூடயும் 3 கழிச்சிருக்கு இல்லையா, அதை அப்படியே கூட்டிங்க. அப்போ 3 கூட்டினா என்னங்க வரும்? 93ங்க. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதாங்க. ஸோ மைய நம்பர் ஃபர்ஸ்ட் 93. இங்க பாருங்க, 93ன்றது ஆப்ஷன்ல ஏவுலையும் இருக்கு, சிலையும் இருக்கு. அப்ப அடுத்தது உங்களுக்கு தெரியும், நான் இந்த கூட்டுத்தொடர் பத்தி சொல்லியிருக்கேன். இப்போ ஏதாவது ஒரு எண்ணை கண்டுபிடிக்கணும்னா இப்போ இந்த கீழே இருக்கிற நம்பரையும் அதுக்கு டிஃப்ரென்ஸ் எடுத்து வந்துச்சு இல்லையா, அதையும் கூட்டினாவே அதான் அடுத்த நம்பர். அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குதா? எந்த நம்பர் வேணாலும் நீங்க ஒன்றும் இப்போ 15 இருக்கா, 15ஓட அந்த டிஃப்ரென்ஸ் எடுத்து 6 கூட்டினா 21 வரும். சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த நம்பர் நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா எந்த நம்பரோ அதாக கூட அந்த டிஃப்ரென்ஸை கூட்டிக்கணும். சரிங்களா? அப்போ எனக்கு 93ன்றது ஒரு எண், இதாக கூட ஒரு 6 கூட்டினா என்ன ஆகும்? 93 கூட 6 கூட்டினா 99ன்னு வரும். அவ்வளோதான். அப்போ 93 99 தான் சரியான விடை. முடிஞ்சிச்சு. இதை பாருங்க, 93 99 பர்ஃபெக்ட் ஆயிடுச்சு. புரியுதுங்களா? பாருங்க, நான் எந்த ஃபார்முலாவும் சொல்லி கொடுக்கல, ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லிட்டு வரேன். மறுபடியும் சொல்கிறேன், மைய நம்பர் நம்ம அதாவது இப்போ இதுல பார்த்தோம் இல்லையா, மைய நம்பர் 30ன்னு வந்துடுது. அதை நீங்கள் பாதியாக மாத்துறீங்க. அதாவது மொத்தம் 30 வரிசை இருக்கு, அதை நீங்கள் பாதியாக மாத்துறீங்க. முழு நம்பராக வந்துச்சுன்னா அந்த எண்ணும் அதுக்கு அடுத்த எண்ணும் மைய நம்பர். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? ஸோ கொஞ்சம் புரியலனா கூட இந்த கணக்கு பாருங்க, தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஃபைனல் கேள்வி 77வது கேள்வி. 5 + 11 + 17 + எக்ஸட்ரா + 95 என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் நடு உறுப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ முதல் பாருங்க, இது வந்து கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டான். இருந்தாலும் முதல் வரிசையில் 5 பேர், ரெண்டாவது வரிசையில் 11 பேர், மூணாவது வரிசையில் 17 பேர், கடைசி வரிசையில் 95 பேருன்னு சொல்லிட்டான். சரிங்களா? ரைட். இப்போ நான் என்ன பண்றேன், ரெண்டாவது உறுப்பு மொதல் உறுப்பால கழிக்கிறேன், மூணாவது உறுப்பு ரெண்டாவது உறுப்பால கழிக்கிறேன். 11ல 5 போனா 6ன்னு வரும், 17ல 11 போனா 6ன்னு வரும். இந்த மாதிரி சமமா வந்துருச்சுன்னா இது ஒரு கூட்டுத்தொடர். ரைட். இப்போ நான் என்ன பண்ண போறேன், மொத்தம் எத்தனை வரிசை இருக்குன்னு கண்டுபிடிக்க போறேன். அதை கண்டுபிடிக்க இங்க என்ன டிஃப்ரென்ஸ் வந்துச்சோ அந்த எண் மொதல் எண்ணா வரணுங்க. அப்போ இங்க 5ன்னு ஸ்டார்ட் ஆகுது. இதை நான் என்னவா மாற்றணும், 6ஆ மாற்றணும். அதுக்கு என்ன பண்ணலாம், இது பாருங்க, இதை அழிச்சு விட்டுறேன். எஸ், ஓகே, அழிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணலாம், எல்லா நம்பராக கூடயும் நான் ஒன்றை கூட்டிக்கலாமா? கூட்டிக்கிட்டா எனக்கு என்னவா ஆயிடும், மொத எண் 6ன்னு மாறிடும். இப்போ பாருங்க, 6 12 18, அதுக்கப்புறம் 96ன்னு வரும். சரிங்களா? இப்போ எதுக்கு நான் அதை மாற்றினா மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கண்டுபிடிக்க. இப்போ மொத எண் வந்து டிஃப்ரென்ஸ் எடுத்த எண் வந்ததால டைரக்டா இந்த 6, சாரி இந்த 6 தானே, ஆமாம் ஆமாம், இந்த 6 96ல வகுத்துக்குங்க. வகுத்தா மொத்தம் உறுப்பு எத்தனைன்னு கண்டுபிடிச்சலாம், மொத்தம் வரிசை. சரியா? அப்போ 1 3 3 2 3 6 3 3 9 2 3 6, மறுபடியும் இதில் பாதி 1, இதில் பாதி 18 வரிசைங்க. முடிஞ்சிடுச்சு. மொத்தம் 18 வரிசை. ஓகேவா? இப்போ இது 18 வரிசைன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இதில் பாதி வேணுங்க. ஸோ மொத்தம் 18 வரிசைன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ இதில் பாதி எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டால், இருங்க இருங்க, ஒன் செகண்ட், 18 இல்லை, எப்படி வரும்? 32ல் பாதி 16 தானே வரும். சாரி, ஏன்னா 30ல் பாதி 15, 1ல் 2ல் பாதி 1 16 வரிசை. சாரி, ஓகேங்களா? ஸோ மொத்தம் வந்து 16 வரிசை இருக்குங்க. ஓகேவா? 18ன்னு சொல்லிட்டு மன்னிச்சுங்க. ரைட், மொத்தம் 16 வரிசை. இதோட மையம் வேணும். இதோட மையம் வேணும்னா இந்த 16 பாதி ஆக்கிடணுங்க. 16ல பாதி 8ன்னு கிடைக்கும். எனக்கு இந்த மாதிரி முழுசெல்லாம் வரக்கூடாது. அதாவது இப்போ இந்த மாதிரி 8ன்னு வந்தால் அதுக்கு அடுத்து எண் மைய நம்பர்னு போட்டுடலாம். பட் முழுசா 8ன்னு வருது அப்படின்னா 8ம் 9 தான் மையம். ஓகேங்களா? ரைட். இப்போ நான் மைய நம்பர் 8 9ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இதுல என்ன கேள்வின்னா 8வது வரிசையிலையும் 9வது வரிசையிலையும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டிருக்கான். அது ரொம்ப ஈஸி. என்னன்னா இப்போ முதல் என்ன இருக்கு? 6. 6 கூட 8 பெருகிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இப்போ நான் தனியாக பெருகிறேன். 6 கூட 8 பெருகிறேன். சரிங்களா? 6 8 என்ன எல்லாருக்குமே தெரியும். 6 8 என்ன வருது? 6 8 48. சரிங்களா? ஸோ அப்போ 8வது வரிசையில 48 பேர் இருக்காங்களான்னு கேட்டால் தப்புங்க. ஏன்? ஏன்னா நான் இங்கே எல்லா நம்பராக 1 கூட்டியிருக்கேன். அப்போ அந்த 1 கழிச்சிடணும். சரிங்களா? அப்போ 48ல் 1 கழிச்சிட்டா 47ன்னு வரும். அப்போ 8வது வரிசையில் 47 பேர். இப்போ 9வது வரிசை வேணும். 9வது வரிசைன்னா என்ன இருக்கு? இங்க பாருங்க, டிஃப்ரென்ஸ் என்ன வருது? 6. அந்த 6 அப்படியே கூட்டிங்க. 47 கூட 6 கூட்டினா என்ன வருது? 47ஓட 6 கூட்டினா 53. அவ்வளோதாங்க. அப்ப 47 53 தான் சரியான விடை. எங்கிட்ட இருக்கு பாருங்க. ஸோ பர்ஃபெக்டா ஏவில் இருக்கு. முடிஞ்சிச்சு. உண்மையை சொல்றேன், இதுல எந்த ஃபார்முலாவும் கிடையாது. கொஞ்சம் 2 ஸ்டெப் ஒர்க் அவுட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா புது புக்கில் கொடுத்து வச்சிருக்கான். ஸோ இப்போ அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சிலையும் அவ்வளோவா கேட்கல. திடீர்னு குரூப் 4 எக்ஸாமில் இந்த கேள்வி கேட்டுருவானோ அப்படின்றதுக்கு தான் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு ரொம்ப ஓவராலாக டெப்த்தாலாம் போக வேணாம். டைரெக்டாக அப்படியே புக்கில் தான் கொஸ்டினாக கேட்பான். புரியுதான்னு பாருங்க. புரிஞ்சா புரியுது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா புரியலன்னு சொல்றேங்க. அடுத்தது பேசிக்கான கொஷின்ஸ்லாம் இருக்குது, அதை பார்த்துருவோம். Bye brother and sister.